அமெரிக்காவில் பள்ளி மாணவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய நபர் தோட்டாக்களில் டொனால்ட் ட்ரம்பை கொல்ல வேண்டும், இந்தியா மீது அணு ஆயுதம் வீசுங்கள் போன்ற வாசகங்களை எழுதி வைத்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் மின்னபோலிஸ் நகரில் உள்ள கத்தோலிக்க பள்ளியில் இருந்த மாணவர்கள் மீது ராபின் என்ற நபர் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளார். இதில் இரண்டு மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் பதினேழு பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதையடுத்து துப்பாக்கி சூடு நடத்திய நபர் குறித்து போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் அந்த நபர் இருபத்தி மூன்று வயதான ராபின் வெஸ்ட்மேன் என்பது தெரியவந்தது. இவர் பிறப்பால் ஆணாக இருந்த நிலையில் ஆபரேஷன் செய்து கொண்டு ராபர்ட் என்ற தனது பெயரை ராபின் என மாற்றி பெண்ணாக மாறியுள்ளார். இதனிடையே மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்திய பிறகு ராபின் தற்கொலை செய்து கொண்டதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் வைத்திருந்த யூடியூப் சேனல் தற்போது டெலீட் செய்யப்பட்ட நிலையில் கடைசியாக ராபின் பதிவிட்ட வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் ஆயுதங்கள், தோட்டாக்கள் இருப்பதை காண முடிகிறது. மேலும் அந்த ஆயுதங்களில் டொனால்ட் ட்ரம்பை கொல்ல வேண்டும், ட்ரம்ப் இப்போதே கொல்ல வேண்டும், இஸ்ரேல் கட்டாயம் வீழ்ச்சி அடைய வேண்டும், இஸ்ரேலை எரியுங்கள், இந்தியா மீது அணு ஆயுதம் வீசுங்கள், உங்கள் கடவுள் எங்கே, இந்த தோட்டா குழந்தைகளுக்கானது போன்ற வாசகங்கள் எழுதப்பட்டுள்ளன. இதுபோக ஏற்கனவே பள்ளிகளின் மீது தாக்குதல் நடத்திய நபர்களின் பெயர்களையும் தோட்டாக்களின் மீது ராபின் பொறித்து இருப்பதையும் வீடியோ தெளிவுபடுத்துகிறது. வீடியோவின் ஒரு பகுதியில் சிறிய துப்பாக்கியை கையில் எடுத்து தேவைப்பட்டால் இது எனக்கானது என கூறியுள்ளார். மேலும் தான் செய்ய போகும் செயலுக்கு மன்னிப்பு கேட்டு தனது குடும்பத்திற்கு ஒரு கடிதத்தையும் அவர் எழுதியுள்ளார். இதையடுத்து தாக்குதலை நடத்திய ராபின் முறைப்படியே அந்த ஆயுதங்கள் அனைத்தையும் வாங்கியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.